மீன ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஒரு மென்டலி ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியிலிருந்து ராகு பகவான் வெளியேறிட்டாரு. சில விஷயங்கள்லாம் தடையாக இருந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஆறுதலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும், நேரமாக இருக்கும். எந்த விஷயங்களை நீங்க இழ இழந்துருவீங்க அப்படின்னு நினைச்சீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மீன ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்துல ரொம்ப ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு இந்த ஜூன் மாதம் ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கக்கூடிய ஒரு நேரம். ராசிக்கு அதிபதி குரு, குருன்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா ரொம்ப நேர்மை, ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கிறது, டிசிப்ளின், இது எல்லாமே இருக்கும் மீன ராசி என்பர்களுக்கு. அதெல்லாமே கடந்த ஒரு ரெண்டு வருடமாக மூட்டை கட்டி தான் வச்சிருக்கிறீங்க. ஏன்னா எங்கேயுமே யாருமே நேர்மையாக இல்லாத போது நீங்க மட்டும் நேர்மையாக இருந்து எந்த ஒரு விஷயங்களையும் உங்களால சாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இருந்தீங்க. இப்போ பேக் டு ஃபார்ம் என்ற அளவிற்கு இந்த மீன ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல திரும்ப உங்களுடைய இடத்தை அடைவதற்குண்டான ஒரு நேரம். உங்களுக்கு ஏழரை சனி ஒரு பக்கம் இருந்தாலும் விரயங்கள் இருந்துகிட்டே இருக்கும். விரயங்கள்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த மீனராசி என்பவர்களுக்கு லைஃப் டைம் ஒரு ப்ராப்ளமா தான் இருக்கும். விரயங்கள்ன்றது பாத்தீங்கன்னா இவர்கள் எப்போதுமே ஏதோ ஒரு விரயங்களை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க, இல்லாட்டி ஒரு ஏமாற்றத்தை அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க இந்த மீன ராசி என்பவர்கள். அப்படிப்பட்ட இந்த ஏழரை சனின்றது விரயம்ன்றது இவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு பெரிய பேர்டனா இருக்காது. இந்த ஜூன் மாதத்துல இருந்து உங்களுடைய திறமைக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரம், மதிப்பு, மரியாதை இது எல்லாமே சொசைட்டில இந்த மீன ராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் இந்த ராசி என்பர்கள் தன்னுடைய குடும்பத்தை நேர்த்தியாக கொண்டு செல்லக்கூடிய ஒரு தருணம். இது நாள் வரைக்கும் குடும்பத்துல பிரிவுகள், கருத்து வேறுபாடுகள், அடுத்து பாத்தீங்கன்னா ஈகோ ப்ராப்ளம்ஸ், ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, இது எல்லாமே நிறைய இருந்திருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அந்த குடும்பத்தை ஒரு நேர்த்தியாக ஒரு அழகாக கொண்டு செல்லக்கூடிய ஒரு தருணம். இரண்டாம் இடத்துல சுக்கிரன், இந்த இரண்டாம் இடத்துல சுக்கிரன், நான்காம் இடத்துல அந்த குரு பகவான். அதனால அந்த குடும்பத்திற்கு தேவையான சில விஷயங்களை செய்வதற்கு நீங்க ஒரு முனைப்போட இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். அதிகப்படியான இடமாற்றங்கள் நல்ல வளர்ச்சியை நோக்கி தான் பயணிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் இந்த ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. ஒரு அழகான வீடு, ஒரு அழகான குடும்பம், ஒரு அழகான குழந்தைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த ஜூன் மாதம் மிகவும் ஒரு அழகு வாய்ந்த ஒரு மாதமாக தான் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் நீங்க அவாய்ட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, நம்ம அப்புறமா போலாம் அப்புறமா போலாம், கையில விசா வச்சு கூட உங்களால போக முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த ஜூன் மாதத்துல அதற்குண்டான ஒரு முயற்சிகள், அதற்குண்டான ஒரு வெற்றிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் அமைய போகுது.
வெளிநாட்டு வாய்ப்புகள், வெளிநாட்டுல சொந்தமாக தொழில் தொடங்குவதற்குண்டான ஒரு நேரம், வெளிநாட்டுல சொந்தமாக வீடு வாங்குவதற்குண்டான ஒரு நேரம், நகை ஆபரணங்கள் பெண்கள் சேர்க்கறதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த மாதத்துல அதிகப்படியாக சுற்றுலா பயணங்கள், அதாவது ஒரு ஆன்மீக சுற்றுலாவாக இருக்கலாம், இல்ல ஒரு பிசினஸ் டூரா இருக்கலாம், இல்ல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு தேவைகளுக்காக இந்த சுற்றுலா பயணங்கள் அதிகமாக இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்கும். ஒரு மென்டலி ரிலீஃப்ன்றது ஒரே இடத்துல ஒரு மூணு வருடமா அடைஞ்சு இருந்த இந்த மீன ராசி என்பர்கள் இந்த ஜூன் மாதம் ஒரு விடுதலை பறவையாக வெளியேறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். சிறகடிச்சு பறக்கக்கூடிய ஒரு நேரம், தனக்குண்டான தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு நேரம், தன்னுடைய குடும்பத்திற்குண்டான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஜூன் மாதம் அமைய போகுது. திருமணங்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா பெருமளவு காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. காதல் திருமணத்துல இது நாள் வரைக்கும் அதிகப்படியான ஒரு குழப்பங்கள் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருந்திருக்கும். அதெல்லாமே விலகி இரு வீட்டாரின் ஒரு சம்மதத்தோட அந்த காதல் திருமணங்கள் முழுமையாக நடைபெறுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க திருமண முயற்சிகள்ல இந்த மீன ராசி என்பர்கள் ஈடுபடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல ஈடுபடலாம். அதுல உங்களுக்கு குடும்பத்தார எல்லா உறவினர்களோட சேர்ந்து போய் நீங்க திருமண முயற்சிகள்ல ஈடுபடாதீங்க. காதும் காதும் வெச்சமாக சில விஷயங்கள்ல செய்யுங்க. யார்கிட்டயும் ரொம்ப பிரபகண்டாப்படுத்துறது, ஏன்னா ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது. ஏழரை சனி நடக்குது அப்படின்றதுக்காக நம்ம திருமணமும் பண்ணாமலாம் இருக்க முடியாது. அதனால ஏழரை சனி நடக்கும் போது அந்த திருமண முயற்சிகள்ல ரொம்ப சீக்ரெட்டை மெயின்டைன் பண்ணணும். நான் இந்த இடத்துல பொண்ணு பார்த்திருக்கிறேன், இந்த இடத்துல பையன் பார்த்திருக்கிறேன் அப்படின்னு நீங்க ஏதாவது ஒரு லீக் அவுட் பண்ணிட்டீங்கன்னா போறோம், அங்க பெரிய பெரிய ஏவுகணைகள் வந்து பாயும் உங்களுடைய உறவினர்களிடமிருந்து. அதனால ரொம்ப சீக்ரஸியை மெயின்டைன் பண்ணிக்கோங்க இந்த மீனராசி என்பர்கள். அப்படி இப்ப மெயின்டைன் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த திருமண முயற்சிகள்ல உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றிகள் இருக்கும். இல்ல நீங்க ஏதாவது யாருக்கு யாரையாவது கூட்டிட்டு போறீங்க, உங்களுடைய பெரியப்பாவோ சித்தப்பாவோ இல்ல அஹ் அம்மா வகைராவோ இல்ல அப்பா வகைரா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு உறவினர்களை கூட்டிட்டு போகும்போது அந்த இடத்துல அந்த திருமண முயற்சிகள்ல வெற்றிகள் கிடைக்காது. அங்க ஏதோ ஒரு ஏமாற்றம், ஏதோ ஒரு அவமானம், அசிங்கம், உறவினர்கள் முன்னாடி அவமானப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த ஜூன் மாதம் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்கும். அதனால ஒன்று கூடி தேர் இழுக்கிறது அப்படின்றது இந்த மாசம் உங்களால முடியவே முடியாது. நீங்க தனிப்பட்ட முறையில ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயத்துல நீங்க செயல்படும் போது கண்டிப்பா அது உங்களுக்கு ஒன் மேன் ஆர்மியா நீங்க சில விஷயங்களை செய்யணும். செஞ்சீங்கன்னா தான் அது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மீனராசி என்பர்களுக்கு கொடுக்கும். இந்த மீனராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுல நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மூன்றாவது குழந்தை, அதாவது இரண்டு குழந்தைகளை பெத்தாச்சு, எங்களுக்கு இன்னும் ஒரு ஆம்பளை பையன் இல்ல அப்படின்னு நினைக்கிறவங்க, எங்களுக்கு மூன்றாவது குழந்தை பெத்துக்கிட்டா அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படின்றவங்களுக்கும் கண்டிப்பா அதற்குண்டான ஒரு நல்ல அமைப்புகள்லாம் இருக்கு. அதனால ஒரு குழந்தைக்கு மேல பெத்துக்கிறது இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு அமைப்பாக தான் இருக்கு. எங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி இல்லை, அந்த மாதிரிலாம் எங்களாலாம் இருக்க முடியாது அப்படின்றவங்களுக்கு இந்த குழந்தை பிறக்கிறதுனால, அதாவது இரண்டாவது குழந்தைன்ற ஒரு விஷயம் வர்றதுனால உங்களுக்கு வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சின்றது கண்டிப்பா அமையும். அதனால அந்த விஷயங்களை நீங்க யோசிக்கும் போது கண்டிப்பா அதற்குண்டான ஒரு முயற்சிகள் கண்டிப்பா இருக்கும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி சுயஜாதக பலன்களை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய புதிய தொழில் ஸ்தாபனத்திற்கு பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு அதனுடைய விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
மீன ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் துவக்கத்திலிருந்து என்ன மாற்றம் ஏற்பட போகுது? எங்க மாற்றம் ஏற்பட போகுது? நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நாங்கள் என்ன பண்ண? சனி பகவான் தான் ராசியில் வந்து உட்காந்துட்டாரு, நாங்கள் என்ன பண்ண போகிறோம், என்ன போராட்டத்தை சந்திக்க போகிறோம், பயத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி யோசித்தீங்கன்னா உறுதியாக என்ன சொல்வது என்னென்னா, சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களில் நீங்கள் தவறுகள் தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்சுக்கிருக்கீங்க, அல்லது உங்கள் கூட இருக்கவங்களுடைய செயல்பாடுகளில் என்ன தவறுகள் இருக்குங்கிறத சுட்டி காட்ட தான் உங்கள் ராசியில் வந்து உட்காந்துருக்காரு. அது முப்பது வயதுக்கு மேலே கடந்தவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு கிடையாது. முப்பது வயது கீழே இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனம்னா எந்தெந்த விஷயங்களில் சனி பயிற்சியில் சொன்னோமோ அந்த விஷயங்கள்லாம் நிதானமாக இருக்கணும். அதாவது நம்ம தெளிவாக ஒரு விஷயம் சொல்கிறோம், நம்மளுடைய மீனராசிக்காரங்க முடிந்த அளவு அருகில் இருக்கும் மீனாட்சியை போய் வழிபாடு செய்யுங்க. அல்லது மதுரையில் அரசாலும் நம்மளுடைய மீனாட்சியை போய் பாதம் தொட்டு, அதாவது மனசார பாதம் தொட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சிட்டீங்கன்னா இந்த சனி பகவானால் ஏற்படுகின்ற எவ்வளோ பெரிய பாதிப்புலேருந்து நீங்கள் மீண்டுருவீங்க. இதுதான் உண்மை. ஸோ இந்த ஜூன் மாதத்தில் மீன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுடைய முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி இருக்கும். முடியாதுன்னு நினச்ச விஷயங்கள் இனிமேல் முடிச்சு காட்டுவீங்க. உங்களுடைய உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை விட்டு விலகிய எந்த உறவாக இருந்தாலும் சரி மீண்டும் உங்களிடம் பேசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது ஒரு அக்கறை காட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டாக போகிறது. அதே போல் மீன ராசியில் யாரெல்லாம் மெடிக்கல் துறையில் இருக்கீங்களோ, மருத்துவத்துறையில் சின்ன சின்ன ஃபீல்டில் இருந்தாலும் சரி, யாரெல்லாம் மருத்துவத்துறையில் இருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் மகத்தான ஒரு தன்மை உண்டு. சிறந்த மருத்துவர், சிறந்த ஒரு நர்ஸு அல்லது சிறந்த ஆய்வாளர் என்ற பேரும் புகழும் வாங்குவதற்கான அமைப்புகள் உண்டு. நம்மளுடைய மீனராசி என்பர்களில் எங்கேயாவது பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன், நான் ஒரு பல்காக ஒரு அமௌண்ட்டை கொடுத்து ஏமாந்துட்டேன், எனக்கு அந்த பணம் வந்துருமா, இல்லை நான் ஏமாற்றப்பட்டது ஏமாற்றப்பட்டதுதானா அப்படிங்கிற ஏக்கமும் கவலையும் உங்களுக்கு இருந்தால் உறுதியாக உங்களுடைய கொடுத்த பணம், நேர்மையான உங்களுடைய கொடுத்த பணம் உங்களுக்கு கையில் வந்து சேரும். உங்களை ஏமாற்றிய நபர்கள் தன்னுடைய தவறை உணர்வார்கள், உங்களிடம் வந்து பேசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் உங்களுடைய சித்தப்பா வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல விதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது. அவங்க உங்களுக்கு முழுமையாக உங்களுக்கு உதவி செய்ய வாய்ப்புகள் உண்டு. உறவுகளே இல்லை என்ற கவலையில் யாராவது இருந்தால் புதிய உறவுகள் ஏற்படும். உங்களுடன் பயணிக்கும் சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, உங்களுடன் வேலை பார்க்கும் சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, உறுதியாக மீன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுவதற்கான ஒரு காலகட்டமாக உதவும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இந்த மாதத்துலேருந்து முடிவெடுத்துக்கோங்க, புதிய கடன் வாங்கவே கூடாது, புதிய கடன் வாங்கவே கூடாது. ஸோ புதிய கடன் வாங்கிட்டேன், ஸோ எப்படி சமாளிக்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி மட்டும் நினைக்காதீங்க. அப்படி கடன் வாங்குவதாக இருந்தால் படிப்புக்காக மட்டும் கடன் வாங்குங்க. அது எதுக்காக? உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்புக்காக அல்லது உங்களுடைய உறவில் உள்ள நபர்களின் படிப்புக்காக ஏதேனும் முயற்சிகள் எடுத்தீங்கன்னா தடை கிடையாது. அது கடனால் பெரிய பிரச்சனை கிடையாது. ஸோ அதை தவிர்த்து சுய தேவைக்காக, சந்தோஷத்துக்காக ஏதாச்சும் கடனை வாங்கிட்டீங்கன்னா மாட்டிக்கிருவீங்க. கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது உண்மை. உங்களுடைய கற்பனை ஆற்றல் அதிகமாகுவதற்கான வாய்ப்பு உண்டு. குடும்ப ஒற்றுமையாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடனில்லாத சுமையிலிருந்து வாழ்வதற்கான வாய்ப்புகளும் தன்மைகளும் கிரகங்கள் கொடுக்கின்றன. நினச்சதை நினச்ச மாதிரி முடித்து காட்டக்கூடிய அமைப்பும் செயல்பாடுகளும் உண்டு. நிம்மதியான தூக்கம் உண்டு. நித்திரையில் கூட பயணம் உண்டு. பயணத்தில் கூட மகிழ்ச்சி உண்டு. வெளிநாடு பயணம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்பாவளி உறவு மூலமாக எதிர்பார்த்த விஷயங்களை நீங்கள் நடத்தி காட்டுவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் கிரகங்கள் கொடுக்கின்றன. மீன ராசிக்காரர்கள் பெண்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெறுவதற்கான சூழ்நிலைகளும் அமைப்பும் உண்டு. தன்னுடைய திருமண வாழ்க்கையில் கஷ்டமும் கவலையும் துன்பமும் மட்டும்தான் அடைஞ்சிக்கிட்டு இருக்கேன், என்னுடைய கணவர் என்னை புரிஞ்சுக்கலாமல் என்னை விட்டு பிரிஞ்சிட்டாரு, ஸோ இல்லை என் மனைவி என்னை புரிஞ்சுக்காமல் என்னை விட்டு பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னு வருத்தப்படுற வருத்தப்படக்கூடிய மீனராசிக்காரர்கள் யாராவது இருந்தால் அவர்களுக்கு மீண்டும் இணைவதற்கான வாய்ப்பை கிரகங்கள் கொடுக்கிறது. ஸோ பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தினீங்கன்னா வெற்றி உண்டு. உங்களுக்கேற்ற இந்த ஜூன் மாதத்தில் வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு செய்வது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். விநாயகருடன் சேர்ந்து முருகன் வழிபாடும் செய்வது மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் உங்களுக்கு கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மீனராசிக்காரருக்கு எத்தகைய ஒரு மாதமாக வரப்போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி, குரு, ராகு கேதுவோட பெயர்ச்சி பார்த்திங்கன்னா ஆல்ரெடி முடிந்துதான் ஜூன் மாதமே பிறக்குதுங்கிறது நமக்கு தெரியும். இப்போ மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி நடந்த சனி பெயர்ச்சி பார்த்திங்கன்னா மீனராசிக்கு ஜென்ம சனி கொடுத்து விட்டது. ராசிக்குள்ள சனி வந்து சில மாற்றங்களை ஜாதகரை மீனராசி ஜாதகர்களை வந்து சில வாழ்க்கை மாற்றங்களையும் சில உத்வேகத்துடன் சில வேலைகளை செய்து சில மாறுபாடான பலன்களையும் அனுபவித்து கடும் உழைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு மாறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு சனி சனி பெயர்ச்சியாக மீனராசிக்கு வருது. அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சி பார்த்திங்கன்னா ராகு பன்னெண்டாம் இடத்துக்கும் கேது ஆறாம் இடத்துக்கும் மாறுவது மிகவும் நல்லது. ஏன்னா ராகுவும் பார்த்திங்கன்னா ராசிக்குள்ளேயே இருந்து சனி ஜென்ம சனி நடக்கும் பொழுது ராசிக்காரர்கள் மிகவும் துவண்டு போய்விடுவார்கள். எடுக்கக்கூடிய முடிவுகள் முடிவுகளில் வந்து கிளாரிட்டி இருக்காது, மிஸ் ஆகிடும். இப்போ ராகு பெயர்ச்சி ஆய் சனி பெயர்ச்சி வரும்பொழுது மீனராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலன். ஸோ மெயினாக இந்த மார்ச் முடிந்து ஏப்ரல் மேலே பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து நாட்கள் ராகுவும் சனியும் ராசிக்குள்ளேருந்து சில பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் பிறக்கிறது வந்து சில கிளாரிட்டி, சில நல்ல விஷயங்கள், சில நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் குரு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துலேருந்து குரு நாலாம் இடத்துக்கு போயிடுற, பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பது நல்ல ஒரு மாற்றத்தைக்காக வாழ்க்கையில் ஒரு சில உத்தியோகத்துக்காகவும் சில வாழ்வாதாரத்துக்காகவும் ஒரு நல்ல மாற்றத்தையும் முதல் முதலீடுகள், இடம் மாற்றங்கள், அது மாதிரி விஷயங்களை கொடுத்து உழைப்பையும் நம்மளுடைய ஸ்டேட்டஸையும் நல்லாவே உயர்த்தக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்குதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன ஜென்மசனி வந்துருச்சுன்னு பயப்பட வேண்டாம். ஜென்மசனியில் வந்து அதிக உழைக்க போகிறீங்க, அதிக உத்வேகத்தோடு செயல்பட போகிறீங்க. என்ன எல்லாமே எடுக்கக்கூடிய முடிவெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக எடுக்கணுங்கிறது தான் முக்கியம். அதே சமயத்தில் புதன் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துலேருந்து நாலாம் இடம் ஜூன் ஏழாம் தேதிக்கு மேலே மாறுறார். நாலாம் இடம் வலுப்பெறுகிறது. ஸோ நாலாம் இடம் வலுப்பெறுவது போகும்பொழுது இடம், வீடு, வண்டி, வாகனம், தாயாருங்கிற விஷயங்கள் சாதகமான பலன் வருகிறது. ஏன்னா குருவும் சூரியனும் புதனும் நாலாம் இடத்துல சேர்வது ஒரு அருமையான அமைப்பு. ஒரு சொத்து சேரக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்கக்கூடிய அமைப்பு, படிப்பு விஷயத்தில் ஒரு நல்ல கெட்டிக்காரத்தனமான ஒரு சில விஷயங்கள் படித்து முடிக்கக்கூடிய அமைப்பு, என்ட்ரன்ஸில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணக்கூடிய அமைப்பு, செலெக்ஷனில் போய் நம்ம செலக்ட் ஆகிற அமைப்பு, இது எல்லாமே அருமையான ஒரு இது கொடுக்குது. ஜென்மசனியில் உழைப்பும் அதிகம், அதுக்கு தகுந்த மாதிரி ரிசல்ட்டும் கொடுப்பார்.
என்ன சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கூட ஒரு சின்ன ஒரு படிநிலை குறைவான விஷயங்கள் கொடுத்து மனசுக்கு ஒரு சின்ன ஒரு சங்கடத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜென்மசனி ராசி வந்து ராசிக்குள்ளே சனி இருக்கிறார் பார்த்தீங்களா. ஸோ அந்த அமைப்புகள் இருக்குது. பன்னெண்டாம் இடத்துல ராகு இருந்து குரு பார்வை பெறுவதனால வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்பு, சுப விரயங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, முதலீடுக்கு தொழிலுக்காக மற்றதுக்காக முதலீடு செய்யக்கூடிய அமைப்பு. ஸோ எல்லாமே ஒரு அபிவிருத்திக்காகவும் டெவலப்மெண்ட்டுக்காகவும் அதிகமான ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு வேணுங்கிற ஆரம்ப கட்ட ஒரு மாதமாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கட்டாயம் மீனராசிக்காரர்களுக்கு வருகிறது. அதிக லாங் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணணும், ஹெல்த்து கொஞ்சம் பார்த்துக்கணும். அப்பப்போ மைண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அஃபெக்ட் ஆகக்கூடிய அமைப்பு, நெகட்டிவாக போகக்கூடிய அமைப்பு. ஸோ மனசை வந்து பக்குவப்படுத்திக்கணும். ஏன்னா இருள் கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி ராசிக்குள்ளேயே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் நாமளே இது தெரியாமல் ஏதோ ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்துக்குள்ளே போயிடுவோம். அதே வந்து நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக நம்ம மைண்டில் என்ன போயிட்டுருக்குங்கிறத அப்பப்போ செக் பண்ணி இது வந்து நல்லதா கெட்டதா எந்த அளவுக்கு போகலாங்கிறத உங்களுடைய அவேர்னஸோடு நீங்கள் செயல்படுவது மிகவும் மிக முக்கியம். அது குறிப்பு இளைய வயதினர் பார்த்தீங்கன்னா தப்பான வழியில் போகிறது, ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை நம்பாமல் போய் நம்பிடுறது, ஒரு முழுசாக ஆராயாமல் நம்புறது, ஒரு நட்பாக இருக்கட்டும் ஒரு பழக்கமாக இருக்கட்டும், யார் என்னன்னு தெரியாமல் பெருசாக கமிட் ஆகிடக்கூடாது. இது குறிப்பாக மீனராசி பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா நட்புன்னு சில இது விஷயங்கள்லாம் வர்றப்போ நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே சமயத்தில் அந்த ராகு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாம் இடத்துக்குலாம் போகும்பொழுது எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் பொறுமையாக செயல்பட்டு எமோஷ்னலாக எதுவுமே டெசிஷன் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அடுத்த ஒரு ஒன்றரை வருஷம் ஜென்மசனி நடக்கக்கூடிய அந்த மீனராசிக்காரர்களுக்கு சனி உள்ள நல்லா வந்து ராகுவும் விலகி இப்படி நாலாம் இருக்கும்போது ஒரு தொழில் விஷயமா வேலை விஷயத்துக்காக குரு நாலாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது கொஞ்சம் அவசரப்பட்டு சில முயற்சிகள் எடுக்கிறப்போ அதுக்காக சில பல மாதங்கள் வந்து கொஞ்சம் அவதூறு கஷ்டப்பட வேண்டிய அமைப்புகள் எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாமே நம்ம என்ன மாதிரி ரிசல்ட்டு எது மாதிரி அமைப்பு இருக்கும்னு தெரிஞ்சு வேலையை மாறுறது, பிஸ்னஸ் அபிவிருத்தி பண்ணுறங்கிற பேரில் பண்ணி போய் போய் கேஷ் ஃப்ளோ ப்ராப்ளம் ஆயிடக்கூடாது. எல்லாமே கொஞ்சம் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு தருணமாக அமைப்பு தேவைப்படுற ஒரு அமைப்பாக இருக்குது. எடுத்தமா கவுத்தமான்னு பண்ணக்கூடிய அமைப்புகள் இல்லாமல் இருக்குதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ மற்றபடி மீனராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வளர்ச்சிகள் உள்ள ஒரு ஜென்மசனியாகவும் வளர்ச்சிகளை நோக்கி அதிமையாக கடுமையாக உழைக்கிறதுக்கு நம்ம தயாராகக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, இளைய வயதினராக இருந்தாலும் சரி, உத்தியோகஸ்தர்களாக இருந்தாலும் சரி, நடு வயதினர் தொழிலதிபர்களாலும் சரி, அதிகமான விஷயங்கள் வந்து நம்ம செய்து முடித்து நம்மளுடைய ரிசல்ட்டை சாதகமாக்க வேண்டும் என்பதற்காக தன்முனைப்போடு செயல்படக்கூடிய அமைப்புகள். இதில் வந்து நட்பு வட்டாரங்கள், பழக்க வட்டாரங்கள், பழக்க வழக்கங்கள், குடுக்கல் வாங்கல்கள், இதிலெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாரோட டீல் பண்ணுறோம் அப்படிங்கிறது பார்க்கணும். ஏன்னா சனியை பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்தை பார்க்குறாரு இல்லைங்களா? ஸோ அது மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறது நான் கேட்டுக்கிறேன். மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு வளர்ச்சியை சார்ந்த ஒரு அமைப்பு தான் கொடுக்குது. ஏன்னா குருவே நாலாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகும்பொழுது தன் வீட்டை தன்னை பார்த்து வலுப்படுத்தி தொழில் முனைப்பு, வேலை முனைப்பு, உத்தியோக முனைப்பு, உழைக்கணுங்கிற விஷயம், வளர்ச்சி முனைப்பு, இது எல்லாமே ஓரளவுக்கு கொடுக்குது. ஆனால் அதுக்காக நம்ம டெசிஷன் எடுக்கிறதுல கொஞ்சம் கிளாரிட்டியோடு எடுத்துக்கணுங்கிறத நான் கேட்குறேன். இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எப்படி வந்து சில தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த தசாபுக்திகள் லக்னத்துக்கு யோக தசைகளா, அது மாதிரிலாம் பார்த்து இப்போ நான் சொன்ன கோச்சார அமைப்பையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது மீனராசிக்காரர்களுக்கு எத்தகைய அமைப்பு இருக்குன்னு ஒன்றுமே துல்லியமான ஷார்ட் டேர்ம், லாங் டேர்ம், அடுத்த ஆறு மாதம், அடுத்த ஒரு வருடம்னா எப்படி இருக்க போகுது உங்கள் ஜாதகத்தில், எது மாதிரி முடிவுகள் எடுக்கிறது நல்லது, அடுத்த கட்ட வாழ்க்கை மாற்றங்கள் எப்படி காத்து கொண்டிருக்கிறது, எந்த விஷயம் எப்படி நடக்கும், எப்போ நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து கோச்சார் அமைப்பும் உங்களோட ஜென்ம ஜாதகத்தையும் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் கூட்டாக சேர்த்து ஒரு சேர நம்ம பார்க்கும் பொழுது நன்றாக நம்ம கண்டு ஒரு கிளாரிட்டியோட நமக்கு லைஃப்பில் எப்படி ஒரு டெசிஷன் எடுக்கலாங்கிற விஷயங்கள் நம்ம தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையில் முன்னேறி வெற்றி பெற முடியுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது ஒரு பொதுவான பலன்கள்ங்கிறது நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நல்ல தசாபுக்திகள் போகும்பொழுது இன்னுமே சாதகமான பலன்களும், தசாபுக்திகள் கொஞ்சம் சிறப்பு இல்லாமல் போகும்போது நான் சொன்ன சாதகமற்ற பலன்கள் கொஞ்சம் தூக்கலாகவும் இருக்குங்கிறது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.